ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் யூஸ் பண்ண தொடப்பத்தை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் திறந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் பூ தொடப்பம் வச்சுருக்காங்க. நான் அதை வேஸ்ட் பண்ணாமல் அது இருக்கிற வரைக்கும் நான் எடுத்துட்டேங்க. மற்றதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து குச்சியோட மிக்ஸ் பண்ணி தான் நல்லா திக்காக கட்டியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் குச்சி இதாக இருக்குது, அதை ஒதுக்கி வச்சுட்டேன். இது மாத்திரம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு பைப் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. நான் சாதாரண ஒரு பைப்பு தான். அந்த பைப்பில் நான் வந்து கிடச்ச வரைக்கும் நான் மொத்தமாக குத்தி உள்ளே நல்லா மேக்ஸிமம் எவ்வளோ குத்த முடியுமோ அவ்வளோ குத்திட்டேன். பாருங்கள் நான் எந்த மாதிரி தொடப்பத்தை ரெடி பண்ணியிருக்கேன்னு. நம்ம ஜஸ்ட்டு வந்து சென்டரில் வந்து ஒரு பேண்டேஜ் ஒன்று போட்டோன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து இது வந்து மாதக்கணக்கில் நம்ம யூஸ் பண்ணலாம். மற்றது பார்த்திங்கன்னா இது ஒரு குச்சி தாங்க. இதெல்லாம் குச்சியில் நான் சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது தொடப்பத்தை வாங்கினோன்னா கண்டிப்பாக வந்து அதில் பல்லிலாம் அடிக்காதீங்க. காக்ரோச்சோ பல்லியோ இல்லை ஏதாவது புழு ஏதாவது செத்தா கூட அதை கண்டிப்பாக நீங்கள் அடித்து சாகடிச்சிடாதீங்க. அது மகா தப்பு. இது புத்தம் புதிய தொடப்பத்தில் வந்து அடிக்கிறது வந்து அது கரெக்டு கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தொடப்பத்தை வாங்கிட்டு வந்த உடனே நல்லா சுடுதண்ணி வச்சு கொஞ்சமாக கழுவிடலாங்க. அது ஏன்னா அது பொடியெல்லாம் கம்ப்ளீட்டாக போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வீடு பெருக்கி பாருங்கள், பொடி பொடியாக கொட்டும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத ஒரு சீப் எடுத்துக்கிட்டு மேக்ஸிமம் நம்ம முடியை எப்படி செய்வோமோ அதுவும் அதே தாங்க. நல்லா ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஆரம்பிச்சுட்டு ஃபுல்லாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்து பின்னாடி மேக்ஸிமம் வந்து ஸ்லோலி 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 இறங்கி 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 வந்து மொத்தமாக சேர்த்து நீங்கள் பெருக்குனீங்கன்னா மொத்தமாக வந்து கொட்டி போயிடும். மற்றது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத தூசிங்க வந்து கண்டிப்பாக தொடப்பத்தில் இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு ஜஸ்ட்டு பேப்பரோ இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு நல்லா நீங்கள் உள்ளே வந்து உள்ளே ஃபுல்லாக விட்டுட்டு மொத்தமாக வந்து ஷேக் பண்ணிங்கன்னா அது பொடியெல்லாம் வந்துடும். அந்த குச்சியெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் பார்த்தீங்களா, அந்த குச்சியெல்லாம் வந்து சேர்த்து வச்சு நான் என்ன பண்ணேன், ஒரு தொடப்பம் வேஸ்ட்டான தொடப்பத்தை வந்து ஒரு பைப்பு மாதிரி எடுத்துக்கிட்டேன் நான். அந்த பைப்புக்குள்ளே நான் எல்லாமே வந்து ஃபிலப் பண்ணிட்டேன். ஃபிலப் பண்ண உடனே எனக்கு ஒரு தொடப்பம் வேஸ்ட் ஆனதுக்கு எனக்கு வந்து 2 தொடப்பமாக கிடச்சிருக்குங்க. சூப்பரான அமேசிங்கான இந்த ஒரு டிப்பு ரியலி வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் பார்த்தா தெரியும். இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம பெருக்கலாம், அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல். அது என்ன கொஞ்சம் பிளாஸ்டிக் கொஞ்சம் நம்ம சூடு பண்ணோன்னா நல்லா கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிரும். அது வந்து ஒற்றடிக்கலாம். அப்புறமா வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பர்சனலாக நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிறது நம்ம யூஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.